கத்துட்டுமா?
அவ எடுக்க மாட்டா for sure.
கத்துட்டுமா?
போடா. ஆனா வினோத், நான் பட்ட கஷ்டத்துக்கு எனக்கு இது போதும்டா. எனக்கு இது வந்து கோடி ரூபாய் மாதிரி.
நோ, நீங்க அழக்கூடாது. நோ.
You one.
Vinod.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி வா.
யார் என்ன சொன்னாலும் வெல் பிளேட்.
என்ன வாழ்க்கடா
என்ன
வினோத், இந்த லட்சங்கள் கோடிகளா மாறும் நாள் ரொம்ப தூரத்துல இல்ல.
எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லா விளையாடுறீங்க போல அப்படின்னு. பச்சை மிளகா சாப்பிட்டது வந்து என்னால ஏத்துக்கவே முடியல.
வெளியேந்து பார்த்த ஆங்கிளும் சேர்த்து எனக்கு தெரியுதுன்னா
கூட இருக்கணும்னாலும் இருப்பேன். நான் கூட இருக்கிறவங்க காலி பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ணிடுவேன். உங்களுக்கு
இரிட்டேட்டிங்கா இருக்கு. சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கேங்க.
வந்து உங்களுக்கு ஹஸ்பண்ட்னா நாங்களாம் அனாதை புள்ளைங்களா?
அந்த கார்
சத்தியமா தெரியலப்பா.
கூட அது ஒரு டிராமாவா இருக்குமோ, அது நிஜமா இருந்தா கூட என்னால பிலீவ் பண்ண முடியல. அவங்க ஹர்ட்
அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க இல்ல
ஆவாங்கன்னு தெரிஞ்சும் உனக்கு வந்து முதுகுல குத்த முடியுதுன்னா யாரு நீ?
நாலு பேருக்கான உணவு இருக்கு. உங்கள மூணு பேர் இதை சாப்பிடலாம். அது
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
கெமிக்கும் உணவு கொடுக்கணும். இது வீட்டுல இருக்கிற மத்த யாருக்கும் தெரியக்கூடாது.
ஏதோ ஒரு கேம்
கழிச்சு பாக்குறல்ல.
பதிலுக்கு நானும் மூஞ்ச பார்க்கணும்ல. நார்மலா
பிளான் பண்ணி கேம் அவங்களோட விளையாட வச்சு அந்த டாஸ்க் நம்ம எக்ஸிக்யூட் பண்றோம்.
தொண்ணூறு நாளைக்கு மேல இருக்கிறதுக்கு
ஒண்ணே வர முடியாது நம்மளால.
நான் டிசர்வ் நான் நினைக்கிறேன்.
பிரச்சனையை சால்வ் பண்றதுல எனக்கு சபரி கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம்.
திறந்திருந்த கதவை மூடுவன்னு எதிர்பார்க்கல.
கொடுக்கப்பட்ட லெவல் டூ டாஸ்கையும் வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிட்டீங்க.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
சாண்ட்ரா வந்து என்ன பத்தி பேசுனாங்களே, அதுதான் சாண்ட்ராவா?
ஆனா உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு எனக்கு
போகும்போது என்ன கட்டு புடிச்சு அழுதாங்களே, அதுதான் சாண்ட்ரா.
சும்மாவே நடிப்பாங்கன்னு
தெரிஞ்சுக்கதான் நான் டம்மி மிஷின் வச்சிருக்கேன்.
அதுதான் பண்ற. பாம்புன்னு சொல்ற அளவுக்கு என்ன இருக்கு? வெறும் நடிக்குது.
பொய் சொல்றது ஈஸி, உண்மையை சொல்றது தான் கஷ்டம்.
இருக்க நீ நடிக்காமலையா இருக்க? நான் வீடியோல பாக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும் அது? நீ
கேக்குற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு?
நம்ப மாட்டேன்னு சொல்லி பாம்புனா என்ன அர்த்தம்? நீ
அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
என்ன இப்போ நான் பாம்பு, நீ என்ன அண்ணா கொண்டாவா? பாம்பு நீ என்ன அண்ணா கொண்டாவா?
ஒரு நபர் கூட நான் கண்டிப்பாக கான்டாக்ட்ல கூட இருக்க மாட்டேன்.
திவ்யா, ஏன்னா அவங்க
நல்ல பேர் வாங்கி தர போறீங்க.
ஏன் இந்தியான்றது நல்ல பேர் தானே சார்?
உங்களுக்கு எனக்கு சிங்க் ஸ்டார்டிங்ல இருந்தே இல்ல.
தடவி கொடுத்துட்டு பின்னாடி போயிட்டா ஐயோ மூவிங்
நீங்க அள்ளின்னு போயிடுவீங்க.
ஃபார்வர்ட். அப்படி யோசிக்கிறவங்க நம்ம வாழ்க்கையில இருந்தாங்கன்னா வெளி வாழ்க்கைக்கும் நல்லது இல்ல அப்படின்னு.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவருக்கு
நான் வந்து விக்ரம சொல்றேன்.
ஒரு ராங்கா என் மேல ஒரு அலிகேஷன் வச்சு பின்னாடி என் முதுகுல குத்துனது வந்து whatever it is, Sandra கூட வந்து கான்டாக்ட்ல இருக்கவே மாட்டேன்.
டேய், கூலி மிச்சம் மாமனு உன் பேச்ச கேட்டுவீங்க, வேலைக்கு சத்தம் பத்தியா?
எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் அனைவருக்கும் ஒரு ஹவுஸ் டூர் செய்ய வேண்டும். ஒவ்வொரு
சேர்ந்து சிரிக்க மட்டும்தான் செய்யணுமா? சேர்ந்து அழக்கூடாதா?
இடத்திலும் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ளலாம்.
பெயின்ஃபுல்லான
சாரி இவரான
நான் சொல்லுவேன், ரொம்ப ஹர்ட் ஆகுற ஒரு விஷயம் எனக்கு சாண்ட்ரா பண்ணிருக்காங்க. அது ரம்யா வந்து ஒரு பாம்பு, அவளை மட்டும் நம்பவே கூடாதுன்னு.
பொண்ணு மாதிரி இருக்கணும், அடக்கோட்டக்கமா அமைதியா.
என்னை பத்தி பின்னாடி இதே லிவிங் ஏரியால உட்காந்து பாப்பா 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 அவ்வளோ பேசியிருக்கிறாங்க.
பேசுன கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன.
அங்க என்ன கோலத்தனம் பண்ணாங்க? உன்னால ஈஸியா என்ன வேணாலும் பேசிட்டு சாரின்னு கேட்க முடியும்னா எனக்கு தேவையில்லை அந்த சாரி. நீ
அப்பாட்டகரா இல்ல அவ்வளோ பெரிய அப்பாட்டகரான்னு கேக்க
கோவப்பட்டு கத்துனா கோவத்துல நான் கத்திட்டேன் சாரி. அப்ப மத்தவங்க கோவம் வந்தா சிரிச்சுட்டு பேசுவாங்களா?
ரம்யா வந்து கோலை எதுக்கு எடுத்தாலும் அழுகுறா. அப்போ நீ அழுதா மட்டும் நீ கோலை கிடையாது, நீ கம்ஃபர்டபிள் வித் க்ரையா.
அவர் ரூல் பிரேக் பண்ணா தெரியாம பண்ணிட்டோம், மத்தவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா? அவர் தான் கரெக்ட், அவர் சொல்றதுதான் நியாயம்.
எனக்கு இது பிடிக்கல
என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு. ஒருத்தவங்களை ராங்கா நீ எப்படி அக்யூஸ் பண்ணுவ?
மரியாதை மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
ஓவர் வாய் வினோத்தன்னா. யோ, நீ எப்படி என் வயசை பத்தி பேசுவ?
அதாவது அந்த பையன் இப்ப என்ன ஸ்டேஜ்ல?
இப்ப நாற்பது வயசு ஆச்சுமே, கல்யாணம் எப்படி குழந்தை பத்தி எக்ஸ்ட்ரீமா போயிட்டாரு.
யாரு?
முத்துன மூஞ்சி என்ன பயங்கர ஆவாசா இது? யாரு?
வினோத்தனா.
இப்படி பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஃபன் பண்றது ஓகே.
அவரோட இதுல இல்ல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
Lost his control. இவர் ஏதோ அந்த வீட்டு ஓனர் மாதிரி பேசுறாரு.
எண்ணங்கள் வந்துட்டே இருக்கிறதால
ஆனா நிறைய யோசிச்சு ஒரு கேவலமான முடிவு தான் எடுப்பேன்.
டீ தூக்கு கிளம்பு.
கானா வினோத்தை கானா வினோத்தை தவிர்த்து வேற யாரும் தப்பா ப்ரொஜெக்டே பண்ண முடியாது சார்.
அவன் ஒரு ஆளு புண்டா, அவனுக்கு எடுப்புண்டையா நீ.
இவங்களும் அப்படிதான்.
வித்தையில கையில வச்சிருக்க பாருங்க. ஏன் தம்பி இப்படி அடிக்கிறாங்க?
எல்லாருமே ஷாக் ஆகுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. அத பண்ணது யாரு தெரியுமா? நம்ம பிக் பாஸ் தான். அப்படி
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான்
ஓவரா பண்ணிட்டு இருந்துச்சு. விக்ரம் இன்னைக்கு என்னால இந்த பிரஷரை சத்தியமா ஹேண்டில் பண்ண முடியல, நான் வெளியில போறேன்.
அந்த கல்ல காணோம். யோ நீலியா
டீம் கே போனாரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம பிக் பாஸ் இவனை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள கூப்பிட்டு விக்ரம்
போற வேணா வாங்கி போட்டுமா?
மச்சான், எனக்கு மறுபடியும் குல்லா குத்துருவாளான்னு பயமா இருக்கு மச்சான். வாட்டர் மேலன் பேச்சை கேட்டு ஆல்ரெடி என் பேரை நார்
இங்க சிக்னல் சரியா கிடைக்கல, நான் திரும்ப உங்க லைன்ல
பேட் டச்னா ஓகேவா? நான் வந்து எதுவுமே பண்ணல, அம்மா சத்தியமா நான் எதுவுமே பண்ணல.
என்ன சொல்ற
மாப்ள? இப்பெல்லாம் ஐயா
எங்க அம்மா சத்தியமா நான் எதுவும் பண்ணல.
என்னென்னமோலாம் பேசுறான்டா. நான் சொல்றது
ஓடுறத பாரு.
வாழ்க்கையை யோசிச்சு ஏதாவது பண்ணியா?
ஃபேமிலி வரதுக்காக அவன் திரும்ப அதை கொண்டு வரான்.
ஃபேமிலி வரதுக்காகலாம் கொண்டு வரலாமா நீ?
எப்பா டேய் தம்பி கொஞ்சம் இங்க வாவே.
You are not in house கவுன்சிலரா? நீ நினைச்சிட்டு இருக்க அவங்க ரொம்ப சேடா உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா.
என்ன கடலையே விட்டு பார்க்கலாம்.
மலையாளத்துல தமிழ்ல எல்லாம் கரைச்சு குடிச்சிட்டு உள்ள வந்திருக்காங்க. சேச்சியோட கேம் சும்மா இல்ல சொல்லிட்டேன். அரோரா
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
வந்து கணக்கு வச்சு விளையாடு. யார் என்ன பேசுனாங்க, எப்ப பேசுனாங்க, மைண்ட்ல எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து
குதிரைக்கும் மெமரி லாஸ்
வச்சுக்கிட்டு அதை வந்து வீட்டுக்குள்ள அட்ரஸ் பண்ணா நல்லா இருக்குமா, வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணா நல்லா இருக்குமா, எல்லாம் கரெக்டா பண்ணிருக்கோம்.
ஒரு வேலை முடியும்.
உங்க வேலையை முடிக்கிறதுலே இருங்க.
லாயல்ட்டி வந்துட்டு கேமுக்கு மட்டும்தான். அவ அடுத்த கடை போறதுக்கு அவ என்ன ஆனாலும் பண்ணுவா. So you please be aware.
இங்க யாரும் யாரையும் இமோஷன் வச்சு ப்ளே பண்ணல.
வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா எதுவுமே சொல்ல வரல. என்ன வேணா பண்ணுங்கடா.
அந்த மாதிரி நான் பண்ணினேன்னா நான் என்னைய காரி துப்பிக்கிறேன்.
நீங்க போயிட்டு கேட்டுக்கலாம். நீங்க வெளியில போயிட்டு கேட்டுக்கலாம்.
இத பார்த்தா அப்படி தெரியலையே
சார். உங்களை பார்த்த பயத்துல எல்லாம் மறந்து போச்சு சார்.
கிரியேட் பண்ண நினைக்காதீங்க, ஓகேவா? அநியாயமா பழி போடாதீங்க.
சரி விடுப்பா, வேற பக்கம் போலாம் வாப்பா.
ரொம்ப அசிங்கமா இருக்குங்க.
அததான் நான்
தேவையில்லாம பழி போடாதீங்க.
நம்ம தெருவுக்கு வந்திருக்கான், போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தான். இப்ப நம்ம சேட்டைய நாம காட்டுவோம்.
என்ன வேணா பண்ணாதீங்க.
உங்களை இல்ல நடக்கிறதுக்கு நான் என்ன பண்றேன்? அததான் நானும் சொல்றது. This is very cheap.
இவரு கூட சுத்தாதீங்க, அப்புறம் ஊருக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு கேட்காதீங்க.